அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. யாஸீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன். قال நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரஉ யாஸீன் இந்த மௌத்தாக்கும். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, உலகத்திலே ஒரே பொருள் பேர் ஒன்றாக இருக்கும், ஆனால் தரங்கள் வேறுபடுவதும். கல் என்ற வார்த்தையை நாம் சொல்லுகிறோம். இதே கல் விலை இல்லாத சாதாரண கல்லுக்கும் கல் என்று சொல்லுகிறோம். டைல்ஸ் டைல்ஸ் கல்லுக்கும் கல்லுன்னு சொல்கிறோம். கிரானைட்டு கல்லுக்கும் கல்லுன்னு சொல்கிறோம். மாணிக்க கற்களுக்கும் கல்லுன்னு சொல்கிறோம். அப்போ கற்களில் பூமியிலே இருக்கக்கூடிய, பூமியில் புதைந்திருக்கக்கூடிய கற்களில் எப்படி கோடிக்கு மதிப்புள்ள மாணிக்க கற்கள் இருப்பது போல குர்ஆனுடைய வரிகளில் கோடிக்கு மேலான மதிப்பை பெற்ற வரிகளெல்லாம் குர்ஆனில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான ஒன்றுதான் யாசீன் சூரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய முத்தாய்ப்பான விஷயத்தை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், யார் இரவு நேரத்தில் யாசீன் ஓதுகிறார்களோ, ரசூலுல்லாஹ் சொன்னா மன் கரா யாசீன் ஃபி லைலத்தின், இரவு நேரத்தில் ஓதுவாரானால் அவர் ஓதுவருடைய நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கணும். உலகத்தில் நம்ம ஒரு வேலையில் ஈடுபடுறோம்னா ஏதாவது ஒரு நோக்கம் இல்லாமல் செய்ய மாட்டோம். அப்போ நம்ம நோக்கம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறணும். யாசீன் ஓதுறாரு, என்ன இருக்கா ஓதுறாரு, அல்லாஹ் நம்மளை பொருந்தி கொள்ளணும். அப்போ யாசீனை இரவுல ஓதுறாரு, அதுவும் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறணுங்கிறதுக்காக ஓதுவாரானால் அவருக்கு ஒரு சிறிய ஒரு அல்லாஹ் ஒரு ஆஃபர், ரசூல்லா ஒரு ஆஃபர் சொல்றாங்க. என்ன ஆஃபர்னு சொன்னா, ஒஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி ஒ மா தாக்கர். அவர் பிறக்கு பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் அவருடைய பாவங்கள் பதிவு செய்யப்படாது. அவர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். இந்த முன்பின் பாவம் மன்னிக்கப்படுதுங்கிறது யாருக்கு போட்ட ஆஃபர்னா ரசூல்லாவுக்கு அல்லாஹ் ஆபத்து ஆஃபரை போட்டான். பொதுவாக நபிமார்கள் மு முன்னும் தப்பு பண்ண மாட்டாங்க, பின்னும் தப்பு பண்ண மாட்டாங்க. முதல்ல அதில் விளங்கிக்கிறணும். நாயகமே, இன்னா பத்தஹனா லக்க பத்தஹம் முபீனா, உங்களுக்கு மகத்தான மக்கா வெற்றியை நாம் தருவோம். தந்தோங்கிறது முன்னாலேயே தருவோங்கிறது ஆஃபர். நல்ல நல்ல செய்தி சொல்லிட்டு சொல்றான். உங்களுக்கு அல்லாவிடத்தில இருந்து ஒரு சுப செய்தி என்ன என்ன வந்திருக்குன்னா, லியகஃபிர் லக்கமா தகத்தம மின் தம்பிக்க வமா தாக்கர், உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன. அப்ப பாவமா இருக்குன்னு கேட்காதீங்க. பொதுவாக பாவம் இருந்தா மன்னிக்கப்படும், பாவம் இல்லைன்னா பதவிகள் உயர்த்தப்படும். அப்படித்தானங்க மரபு அதானே. பாவம் இருந்தா என்ன செய்யும்? இப்ப அழுக்கு இருந்தா சோப்புல என்ன செய்யும்? அழுக்கு போகும். அழுக்கே இல்லைன்னா கூட கொஞ்சம் அழகு கூடும். அதானே அதோட அர்த்தம். அப்ப இந்த ஆயத்து இறங்குன உடனே சாபாக்கள் கூட்டம் கூட்டமா வந்து ரசூல்லாவுக்கு வாழ்த்து சொல்ல வந்தாங்க. நாயகமே உங்களுக்கு வாழ்த்துக்கள், அல்லாஹ் உங்கள்கிட்ட முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டதாக வாழ்த்து செய்தி தந்திருக்கிறான்னு சொல்லி வாழ்த்து சொல்லிக்கிட்டே போன. பிறந்த நாள் வாழ்த்து சொல்ற மாதிரி, சில பேர் சாதனையாளர்களுக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி, இந்த ஆயத்தை இறங்கின உடனே வாழ்த்துக்கு கூட்டம் கூட்டமா ரசூல்லாவுக்கு வாழ்த்து செய்தி வந்துகிட்டே இருக்கு. இந்த வாழ்த்து செய்தி யாருக்கு இருக்குங்கிறா ரசூல்லா சொல்றாங்க. யாசின் சூராவை இரவு ஓதுறவங்களுக்கு ரசூல்லாவுக்கு எந்த ஒரு வாழ்த்து செய்தி சாபாக்கள் சொன்னாங்களோ முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டதாக, அந்த முன்பின் பாவம் நமக்கும் மன்னிக்கப்படுதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க. ஆனா ஓதுற நேரம் எது? இரவு நேரம். அது மகரிபுல இருந்து சுபு உதிக்கிற வரைக்கும் எல்லாமே இரவு தானங்க. சுபு பாங்கு சொல்லிட்டா இரவுங்கிறது சொல்ல முடியாது. மாவு மகரிபு எப்போ பாங்கு சொல்றோமோ அதுல இருந்து இஸ்லாமிய கணக்கு இரவுங்கிறது ஆரம்பிக்குது. நீங்க எப்போ வேணாலும் பிரச்சனை கிடையாது. ஆக அந்த நேரத்துக்கும் அந்த யாசீனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலான யாசீன்கள் அதிகமா எங்க ஓதப்படுதுன்னா ஒரு நல்லடியார்களுடைய நினைவிடத்துல தான் அதிகமா யாசீன் ஓதப்படுது. நல்லா பாருங்க, ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இக்ரவு யாசீன் இந்த மௌத்தாக்கும், மரணித்தவர்களிடத்தில் யாசீன் ஓதுங்கள் அப்படின்னு ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க.
நல்ல ஒரு அருமையான அந்த ஹதீஸை ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒரு தலைவரிடத்துல இந்த ஹதீஸை ஒருத்தன் வெளிநாட்டுல இருந்த அந்த அந்த வீடியோ காலில் கேட்குறான். இது மாதிரி இறந்தவங்களுக்கு யாசின் ஓதலாம், இறந்தவங்களுக்கு யாசின் ஓதலாமா, ரசூலுல்லாஹ் இப்படி ஹதீஸ் சொல்லியிருக்காங்களே. ஏன் அதுல எல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குங்க. அந்த ஹதீஸ்ல சொன்னாலும் அவர் பொய்யான ஆளு, அவர் சரி கிடையாது. யார் சொல்றா? தானும் செய்ய மாட்டான் சில பேர், அடுத்தவனையும் செய்ய விட மாட்டான். என்ன சொல்றான் அந்த ஆளு? அந்த இயக்கத்துடைய தலைவர் என்ன சொல்றாரு? அப்படி ஒரு ஹதீஸுக்கு இருக்கு, ஆனா அந்த ஹதீஸ்ல நிறைய பேர் அந்த வரிசையில அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு செய்தி வருது இல்ல, அவரு அவரு அவர் அட்ரஸ் இல்லாத ஆள். அந்த காலத்துல நீ இருந்தியா? எந்த நூற்றாண்டில் உள்ளவங்க அவங்க? ஒரு ஆளை பத்தி நம்ம மார்க்கு போடணும்னா ஒரு அவரோடு பழகி இருக்கணும், அவருடைய காலத்துல நம்ம இருந்திருக்கணும். ஆக என்னன்னா யாசீனை யாரும் மறந்து கூட ஓதிராதீங்க. எங்க ஒரு மையத்தான பிறகு அப்ப அந்த ஹதீஸுக்கு உயிரே கிடையாது, அது ஒரு பொய்யான செய்தி மாதிரி என்ன செய்யறான் சொல்லி முடிச்சுட்டான். ஆக அவன் அவனுக்கு பொதுவாக வந்து யுலில்லு பிஹி கசீரா யஹ்தி பிஹி கசீராங்கிறான் அல்லாஹ். குர்ஆனின் மூலமாக வழிகட்டவனும் உண்டு, குர்ஆனை கொண்டு நேர்வழி காட்டக்கூடியவனும் உண்டு, நான் நேர்வழி பெற்றவர்களும் இருக்குங்கிறான் அல்லாஹ். ஆனா குர்ஆன் யாருக்கு வழிகாட்டும்னா அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப், இந்த வேதம் ஃபர்ஸ்ட் நெத்தி அடிக்கிற மாதிரி அல்லாஹ் ஒரு பாயிண்ட் சொல்லுவான். குர்ஆனை கொண்டு திருந்துறவங்க யாருன்னா அல்லாஹ்வை பயந்தவங்களுக்கு தான் நேர்வழி காட்டு. யாருக்கு நேர்வழி காட்டாது? கேடு கட்டவனுக்குலாம் நேர்வழி காட்டாது. தப்பு தப்பா அர்த்தம் வைக்கிறானா இவனுக்குலாம் வழி காட்டாது. அப்ப உண்மையிலே அல்லாஹ் முத்தகீன், அல்லாஹ் பயந்தவங்களுக்கு தான் நல்ல வழி காட்டு. சரி, விஷயத்துக்கு வருவோம். இறந்தவர்களுக்கு ஓதுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னான். நீங்க செக் பண்ணி பாருங்க, நிறைய பேர் வந்து டாக்டர் கை விட்டுருவார். அவங்க அவங்களுக்கு எல்லாம் எல்லாமே செயல் இழந்துட்டுங்க, இனிமேல் அவர்கிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே வேஸ்ட்டுங்க, நீங்கள் ஆஸ்பத்திரியில் வைக்கிறதே வேஸ்ட்டு, பேசாமல் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருங்க அப்படின்னு டாக்டர் என்ன செய்வார்? அவர் மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டு போச்சு, உறைஞ்சிருச்சு, இனிமேல் அவங்க சுய நினைவு அவங்களுக்கு வராது, நீங்கள் வீட்டில் தூக்கிட்டு போய் நீங்கள் என்ன செய்யுங்க, இன்றைக்கே நாளைக்கே எத்தனை நாளாக நீங்கள் வச்சு பாருங்கள், இங்கே இருந்தால் ஒன்றும் குளுக்கோஸும் உள்ளே ஏறாது, ஒன்றும் கண்ணையும் திறக்க மாட்டாங்கன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. மாச கணக்க கோமாவில் கடந்தவங்களும் உண்டு, வார கணக்க கடந்தவங்க உண்டு, நாள் கணக்க கணக்கு உண்டு. அதில் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறது யாருன்னா அந்த குடும்பத்தினர்கள். ஒவ்வொரு நாளும் நைட்டு தூங்க முடியாமல் அவங்கள முழிச்சி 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 பார்த்துட்டு எவ்வளோ நாளுங்க இருக்க முடியும்? நம்மளும் மனுஷன் தானே. யாசின்னு ஓதுங்க, நீங்கள் யாசின்னு ஓதுங்க பாப்போம்.
அதிகபட்சம் மூணு நாள் கூட ஈமான் சலாமத்தா அவங்க ரூஹு பிரிஞ்சிடும். அனுபவிச்சவனுக்கு அல்வா அல்வா அல்வான்னு சொல்லிட்டே போனா அல்வா தெவிட்டு தெவிட்டாது. பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு சொல்லிட்டு போனா பிரியாணி டேஸ்டா இருக்காது. முதல்ல வாயில போட்டு ருசிச்சு எங்க போகணும், உள்ள போனா தான் அது ஆ என்ன ருசியா இருக்குன்னு நம்ம அனுபவிச்சா தான் தெரியும். அதே மாதிரி ஓதி பாருங்க, அப்போதான் அந்த ரசூல்லாவுடைய அந்த ஹதீஸினுடைய தத்துவம் வழங்கும். ரசூல்லா ஏன் இந்த மரணித்தவங்களுக்கு, நோயாளிகளுக்கு, சக்கராத்துல உள்ளவங்களுக்கு ஏன் ஓத சொன்னாங்க? அவங்க என்ன செய்யக்கூடாது? அன்னைக்கு இது இணையதளத்துல ஒரு பாட்டியை காட்டினாங்க. அந்த அம்மாவுக்கு இருநூத்தி அறுபத்தி இரண்டு வயசு. அந்த அம்மா வந்து அந்த அந்த பிறந்த நாள அந்த அம்மா கொண்டாடுது, கை தட்டுதுங்க, எல்லாரும் கை தட்டுறாங்க. அந்த அம்மாட்ட வந்து கையில கையில குச்சி மாதிரி இருக்கு, மூஞ்சிலாம் அப்படியே ஒடுங்கி போய் இருக்கு, ஒரு எலும்பு கூடி எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் அறுதல் உம்ரை தந்துடாத. அறுதல் உம்ரை என்னது? ஆயுள்லேயே ஆக கீழ்த்தரமான ஆயுள், ரொம்ப நாள் கடந்து நம்மளும் செய்ய முடியாம அடுத்தவங்க பாரமா இருந்து எவ்வளோ பெரிய கஷ்டம். கடைசியில என்ன செய்வாங்க? கருணை கொலைன்னு சில பேர் ஊசியை போட்டே கொண்டாடுறாங்க சில பேர். அந்த மாதிரி மோசமான முடிவு. வயசு ரொம்ப நாள் இருந்தாலும் நமக்கு கேவலமா போயிடும் உலகத்து. அப்ப அந்த அம்மாட்ட அப்படியே கையால அப்படியே தட்டுது, எல்லாரும் பக்கத்துல இருநூத்தி முப்பத்தொன்பதா ஏதோ வருஷம் கொண்டாடுது. ஆரோக்கியமா கொண்டாட முடியுமா? அப்ப பாருங்க, நல்ல மௌத் வரணும்னா யாசின் ஓதுனா இந்த மாதிரி சக்கராத்துல இழு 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 நிலையில கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க பத்தியிலா இவங்களுக்கு. அதனால தான் ரசூலா அந்த கருத்தை சொன்னாங்க. அதனாலதான் என்ன செய்யப்படுது அந்த காலத்து. சரி, இது ஒரு பேஷண்ட்டுக்கு ஓதுனா இந்த பலன். ஆனா இன்னைக்கு நல்லடியார்களுடைய நினைவிடங்கள்ல ஓதப்படுதே அப்படின்னா, ஒரு பாவியினுடைய முன்னிலையில ஒரு கபரஸ்தான்ல நம்ம ஓதனன்னு வைங்க, அந்த மையத்தை அடக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் பாவிகள் இருப்பாங்க, அந்த பாவிகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். யாசின் யாங்க எங்க ஓதுறது மூலமாக? பொது மையவாடி இருக்குல்ல, அங்க கபரஸ்தான்ல ஓதுனன்னு வைங்க, அந்த மையத்துகளுக்கு பாவம் மன்னிக்கப்படும். ஏன்னா அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப்ல யாசீனுக்கு மூத்தாக்களுக்கு ஓதுங்கன்னா அங்க அடக்கப்பட்டவங்க ஃபுல்லா மூத்தாக்கள் தானங்க. கபூர்ல அடக்கப்பட்டவங்க ஃபுல்லா இறந்தவங்க தானே, மையத்தானே அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப மூத்தாக்களுக்கு ஓதுங்கன்னா ஓதுனா அவங்க பாவம் மன்னிக்கப்படும். சரி, இதே நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், பாவம் மன்னிக்கப்பட்டவங்க ஓதுனா பதவி உயரும். இதே நல்லடியார்களுக்கு முன்னிலையில ஓதுனீங்கன்னு சொன்னா அங்க அதிசயம் நடக்கும். பதவி உயர்வதுங்கிறது என்னதுங்க, அங்க அதிசயம் நடக்கும். நீங்க பாருங்க, நிறைய இடங்கள்ல நம்ம என்ன செய்யறோம், துவா செய்துட்டு பெரிய பெரிய நல்லடியாருடைய இடத்துக்கு போய் சலான்னு சொல்லி ஒரு யாசீன் ஓதிட்டு வர்றோம். நம்முடைய நோக்கம் அல்லாட்ட ஆண்டவா எங்களுடைய காரியத்தை வெற்றியாக்கி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், துவா செய்யறோம். ஆனா நம்ம துவா செய்யக்கூடிய இடம் ஒரு புனிதமான இடமாக இருக்கும் பொழுது அந்த இடத்தினுடைய ஒரு இதுவும் நல்லோருக்கு பேய் மலை எல்லோருக்கும். காபத்துல்லால எழுதுவாங்க, பதினஞ்சு இடம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடம். அந்த பதினஞ்சு இடங்கள்ல ஒரு இடம் என்ன அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய மதீனா ஷெரீஃப்ல ரவுலா ஷெரீஃப் அந்த பதினஞ்சு இடத்துல ஒரு இடம். ஆக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா காபத்துல்லாங்கிறது காபா என்பதே நல்லவர்கள் அடக்கப்பட்ட இடம் தான். நீங்க எழுதியிருப்பாங்க, வரலாற்றுல எழுதியிருப்பாங்க, இன்னைக்கு காபத்துல்லாவுக்கும் ஜன்ன ஜம்சம் கிணறுக்கும், இன்னைக்கு ஜம்சம் கிணறுலாம் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு, நமக்கு தெரியாது. அதே மாதிரி அந்த ஹஜுல் அஸ்வது கல்லுக்கும் அதற்கு முந்திய தூணுக்கும் இடையில அதை சுத்தியே முன்னூறு நபிமார்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள் வரலாறுல இருக்கிறது. காபாவை சுத்தி எத்தனை நபிமார்கள். இன்னைக்குல காபத்துல்லாங்கிறது முப்பது லட்சம் பேர் சேர்ற மாதிரி இருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஹால் தானே, அங்கேருந்து வருவாங்க நபிமார்கள் வாழ்வாங்க, அங்கேயே அடக்கப்பட்டு போவாங்க. ஆக நாம இன்னைக்கு நாம் கேட்கக்கூடிய துவாவுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நபிமார்கள் அடக்கப்பட்ட இடம் அங்க இருக்கிறதுனால அல்லாஹ் நம்ம கேட்கிற துவாக்கள் அல்லாஹ் ஒப்புக்கொள்றான் என்பது அந்த வரலாற்றில் நாம் விளங்கக்கூடிய ஒரு உண்மை. நல்லா நீங்க புரிஞ்சு பாருங்க. அப்போ இதே யாசீனை நல்லடியார்களுடைய இடத்தில் ஓதினால் அங்கு என்ன நடக்கும் என்றால் அதிசயங்கள் நடக்கும். அந்த அதிசயங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய செய்திகளை எழுதியிருப்பாங்க வரலாறுல. வரலாற்று நாயகர் யாஃபி ரஹமத்துல்லா, வரலாற்று நாயகர் யூசுப் நபஹானி தன்னுடைய கிதாபில் எழுதியிருப்பாங்க, நிறைய செய்திகள் எழுதியிருப்பாங்க. அதுல ஹிஜ்ரி அறுநூத்தி நாலில் ஒரு பெரிய ஞானி வாழ்ந்தாங்க. அவங்க பேர் அலி இப்னு காசிமுல் அரீஃபி என்று அவங்க பேர். அவங்களுடைய அவங்கள்ட்ட படிச்சவங்க அறுபது பேர் பெரிய பட்டதாரிகளாக பெரிய ஞானிகளா அவங்கள்ட்ட ஓதுன ஆசிரியர்களே எத்தனை ஆசிரியர் உருவாக்கி இருக்கிறாங்க, அறுபது ஆசிரியர்கள் அவங்களே உருவாக்கி இருக்காங்களா, அவ்வளவு பெரிய ஞானி அவங்க. இவங்களுடைய திறமையை பார்த்து அந்த ஊர் மன்னர் என்ன செய்தாரு, யமன் நாட்டிலே வாழ்ந்தவங்க ரசூலுல்லாஹ் யமனை பத்தி சொன்னாங்க, யமன் நாடு அல் ஈமானு யும்னுன், யமனிலே ஈமானை பார்க்கலாம், யமன் வாசிகளிடத்திலே நிதானத்தை பார்க்கலாம். நாங்க ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, யமனிலே எதை பார்க்கலாம், நிதானத்தை பார்க்கலாம், ஈமானை பார்க்கலாம். நாங்க யமன் நாட்டிலே எவ்வளவு பெரிய ஞானிகள் எல்லாம் வந்திருக்கிறாங்க தெரியுமா?
அதுல வந்தவங்க தான் அலி இப்னுல் காசிமில் அரீஃபி. அந்த ஊர் அரசர் என்ன சொன்னாரு, நீங்க அமைச்சர்களுடைய மதரசாக்கள்ல நீங்க இப்ப பணி செய்யுங்க, அதெல்லாம் நான் இருக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படியா நீங்க ஜனாதிபதியினுடைய மதரசால பணி செய்யுங்க, நான் எந்த மதரசாலையும் பணி செய்ய மாட்டேன்னாங்க. இவ சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போங்கப்பா இவரை அப்படின்ட்டான். என்ன சொல்லிட்டான்? அந்த ஞானியை இழுத்துட்டு போங்க. அப்ப சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போக கழுத்து நெறியுமா என்னங்க? கழுத்து நெறியும் போது நம்ம கோவம் வருமா இல்லை? ஆண்டவா அவன் சட்டையை பிடிச்சி அவனை நெரிக்க வை ஆண்டவான்னா. சும்மா இருந்த சட்டை அந்த கழுத்துல போய் அப்படியே பிடிச்சி அமுக்குது. ஏ விடுங்கப்பா விடுங்கப்பா அவரை விடுங்கப்பா அப்படின்ட்டான். இந்த பெரியவங்களுடைய வரலாற்றுல கடைசியாக எழுதி முடிப்பாரு வரலாற்று நாயகர். இவர்களுடைய அடக்க ஸ்தலத்திலே நாற்பத்தோரு யாசின் ஓதினால் எந்த இடையில எந்த பேச்சும் பேசக்கூடாது. யார்ட்டையும் இடையில பேசிக்கிட்டு பேசிக்கிட்டே ஓதிக்கிட்டே இருப்பான் சில பேர். அந்த மாதிரி இல்லாம நாற்பத்தோரு யாசிகள் ஓதினால் லம் யுக்தாபி கலாமின், இடையில பேச்சை கொண்டு யார்ட்டையும் பேசாம ஓதினா குலியத் ஹவாயிஜுஹு ஹாஜத்துஹு, அவர் காரியம் நடக்கும். காயினம்மா காணத்து, எதுவா இருந்தாலும் நடக்கும். பாருங்க, நல்லவர்களுடைய இடத்துல போய் நம்ம ஒரு யாசின் ஓதுறோம்னா நம்முடைய காரியத்தை அல்ல வெற்றியாக்கி தர்றான். அப்ப காரணம் என்ன? அவங்க பாவத்தை பாவத்தை பாதுகாக்கப்பட்டவங்க, அதனால அந்த பதவியை அல்ல உயர வைக்கிறான். அதே மாதிரி நீங்க ஹிஜ்ரி எட்நூத்தி ஆறுல வாழ்ந்தவங்க தான் இஸ்மாயில் ஜப்ரத்தி, யமன் not Zabid என்ற நகர்ல வாழ்ந்தவங்க, யமன் நாட்டுல. அவங்கள பத்தி ஃபஹ்ருத்தீன் நூரி சொல்லுவாங்க, மக்காவை சார்ந்தவங்க. நான் கனவுல என்னுடைய அந்த ஞானியை பார்த்தேன். கனவுல பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, ஏன்னா மக்கால வச்சே நான் கனவுல அவங்கள பார்க்கிறேன். அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சாவவில்லை, நான் மரணிக்கவில்லை, அல்லாஹ் எங்களுக்கு உயிரை கொடுத்து உணவு தந்துகிட்டே இருக்கிறான். வல்லாஹி ஒயின்னி ல ஹய்யுன் உர்சகு ஒயிந்த ரப்பி மான் நபியீன வ சித்திகின், அல்லாஹ்விடத்திலே நல்லடியார்களோடு நாங்கள் இருக்கிறோம், சாப்பிட்டு கொண்டு உணவளிக்கப்பட்டு மதிப்போடு இருக்கிறோம் அவங்க என் கனவுல சொன்னாங்க. நான் மக்கால வச்சு மக்கால படுத்துக்கிட்டே இந்த கனவுல பார்த்தேன்.
சில ஞானிகள் சொல்கிறாங்க, நான் மகான் இஸ்மாயில் ஜபரத்தி அவர்களை நான் கனவில் பார்த்தேன். அவர்கள் மண்ணறையில் யாசீன் ஓதிக்கொண்டிருப்பதையும் அவர்களை சுற்றி சீடர்களும் உட்கார்ந்து யாசீன் ஓதிக்கொண்டு இருக்கக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன். அப்போ அவன் மகன்கிட்ட கேட்டேன், நீங்கள் உலகத்தில் அல்லவா இந்த மாதிரி யாசீன் ஓதிக்கொண்டு இருந்தீங்க உங்களுடைய சீடர்களை சுற்றி இருந்து, இப்பொழுதும் இதே போலயா நீங்கள் இருக்கிற மண்ணறையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டதுக்கு, ஆமாம், அது போன்றுதான் அல்லாஹ் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான் என்று சொல்லி காட்டினான். ஆக உலகத்திலே யாசீனோடு தொடர்பிருந்தவர்கள் மண்ணறையிலும் யாசீனோடு தொடர்பில் இருக்கிறார் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்தி காட்டுகிறது.
சுல்லா சொன்னாங்க, நீங்க எப்படி வாழ்வாய் வாழ்வீர்களோ அப்படியே மரணிப்பீர்கள், எப்படி மரணிப்பீர்களோ அப்படியே எழுப்பப்படுவீர்கள்.
ஆக எப்படி நம்ம நிலைமை இருக்கிறோம் அப்படிதான் மறு- சில பேர்கள் தொழுத நிலையிலேயே கபர்ல இருப்பாங்களாம். அல்லாஹ் அவங்களுக்கு அந்த மாதிரி பாக்கியத்தை கொடுப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நான் தொழுகை நிலையிலே நான் கபரிலே பார்த்தேன். ரசூலுல்லாஹ் சொல்லலையா, நான் விண்ணுலக பயணம் போகும்போது மூசா நபி கபரிலே தொழுது கொண்டு இருக்கிற நிலையிலே பார்த்தேன். சில பேர்கள் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்க தொழுகையில. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சஹாபாக்களுடைய காலத்துல வாழ்ந்தவர்ல சில பேர்களுடைய வரலாறு எழுதி எழுதியிருப்பாங்க. ஏன்னா அனஸ் ரலியல்லாஹுடைய மாணவர்ல ஒரு ஆளுடைய வரலாறு எழுதியிருப்பாங்க. அவங்களுடைய கபர்ல இருந்து ஒரு கல்லு கீழே விழுந்துச்சா உள்ள குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்டுச்சான். அவங்களுடைய மண்ணறையிலிருந்து என்ன ஓதுஞ்ச, அப்ப குர்ஆன் ஓதுற நிலையிலேயே அல்லாஹ் சில பேரை மண்ணறையில வச்சிருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, நல்லவர்களுடைய மண்ணறையிலிருந்து நம்ம ஓதனம் சொன்னா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. சலீமுல் மசூத்தி திமிஷ்க் நகரத்தில் வாழ்ந்த, சிரியாவின் தலைநகர் திமிஷ்க் நகரத்தில் வாழ்ந்த சலீமுல் மசூத்தி சொல்லுவாங்க, இவங்க ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வாழ்ந்தவங்க ஹிஜ்ரி. ஒரு நாள் என்னைய திமிஷ்க் நகரத்துல ஒரு ஒரு புள்ள சோம் இல்லைன்னு என்னை கூப்பிட்டு விட்டுருந்தாங்க. நீங்க வாங்க, ஒரு புள்ள சோம் இல்லை வாங்கன்னு கூப்பிட விட்டுருந்தாங்க. நான் போனேன். போனா அந்த புள்ள சீரியஸாக அடுத்த நொடியா இப்பமா ரூஹ் எந்த நேரத்துல பிரிய நிலையில இருந்துகிட்டு இருக்கு. நான் போத்தேன். அந்த போகும்போது அந்த பிள்ளையினுடைய மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு. உடனே ஒரு யாசீனை தான் ஓதனேன். ஓதி முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு மயக்கம். மயக்கத்துல மூணு பெரிய ஞானிகளை கனவில் பார்த்தேன். மூணு பேரும் சாதாரண ஆள் கிடையாது. பகதாதில் வாழ்ந்த அப்துல் காதிர் ஜீலானி, யமன்னா அதே மாதிரி மிஸ்ரிலே வாழ்ந்த அஹமதுல் பதவி, ஈராக்கில் வாழ்ந்த அஹமதுர் ரிஃபாய், இந்த மூணு பெரிய ஞானிகளை பார்த்தேன். கனவுல பார்த்தேன், வேற ஒண்ணுமே இல்லை. திடீர் முழிக்கிற அந்த புள்ள நல்ல நிலையில இருக்கு. இந்த கனவுல இருந்து முழிக்கிற பாருங்க, ஒரு கோமா ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு ரூஹு போற நிலையில இருந்து ரூஹு போயிரும். அந்த பிள்ளைக்கு ஆயுள் இருந்தால் எவ்வளவு பெரிய சீரியஸ் கண்டிஷன் பிள்ளையும் நல்ல கண்டிஷனுக்கு ஆக முடியும் என்பது விளங்குதா இல்லை யாசின் மூலமாக. அதனால தான் நோயாளிகள் இடத்துல போய் நம்ம என்ன செய்யணும், என்ன என்ன ஏதாவது ஓதணும், யாசீனை தான் ஓதணும். அந்த ஷிஃபா ஆகணும். அன்கண்டிஷனா இருக்கு, ஆபரேஷன் தேட்டர் போயிருக்கு, அந்த பிள்ளை ஏதாவது ஒரு இதா ஆயிரும், எப்படி அப்படி ரெண்டு நிலை ஏதோ ஆயிரும் பயத்துல இருந்தா யாசீனை தவிர எதுவுமே கிடையாது. அந்த பேஷண்ட்டை நல்ல நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆக ஒரு கோமா ஸ்டேஜில் உள்ளதை நம்ம சீக்கிரம் மூத்தாகி எந்த கஷ்டமில்லா போகணும்னாலும் யாசீன் தான். ஒரு பேஷண்ட்டை நல்ல நிலைக்கு ஷிஃபாவை கொடுக்கறதும் யாசீன் தான். ஆக அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒன்றை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட யாசீனை கொண்டு பலன் பெற்ற சமுதாயமாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.